வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். நிம்மதியின் சொந்தமே நீங்காத பந்தமே, நிம்மதியின் சொந்தமே நீங்காத பந்தமே, இன்றும் என்றும் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன்.
உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று இறைவன் எங்களுக்கு தருகின்ற செய்தி, மன்னிப்பிலே மனிதம் மிளிரும். மன்னிக்க தெரிந்த மனிதன் மாணிக்க கோயில் என்று கூறுவார்கள். மனிதனை கடவுள் தனது சாயலாக படைத்தார் என்கிறது விவிலியம். மனிதன் ஒரு சமூக பிராணி என்கிறது விஞ்ஞானம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இன்னொரு மனிதன் மறைந்திருக்கிறான். பெரும்பாலும் அவன் மிருகத்தனமாகத்தான் இருப்பான் என்பார்கள் மானுடவியலாளர்கள். மனிதன் என்பதை ஒருவன் உணர முடிந்த போதிலும் இன்னும் மிருகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். காரணம், மன்னிக்கும் மனமில்லை. மாறாக நாம் மனிதர்கள், மனிதநேயத்தை மனதெங்கும் நிறைப்பவர்கள், எண்ணவும் இறங்கவும் பிறந்தவர்கள், உயிர்களையெல்லாம் அன்பு செய்ய வேண்டுமென்ற உயர்ந்த மரபிலே உதித்தவர்கள். ஆனால் இன்றைய நிலைமை என்ன? பழிக்கு பழி, இரத்தத்திற்கு இரத்தம் என்ற நிலை. எடுத்ததற்கெல்லாம் பிறரை குறை கூறி வாழ்க்கை நடத்துகிறோம். குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை என்பார்கள். ஆனால் நாமோ குற்றம் கண்டுபிடிப்பதையே குலத்தொழிலாக கொண்டுள்ளோம். பிறரை அடக்கி ஒடுக்குவதிலும் ஒழிப்பதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறோம். மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு விலை என்ன என்று கேட்க துணிந்து விட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நற்செய்தி மன்னிப்பிற்கும் இறையாட்சிக்கும் நெருக்கமான தொடர்பிருப்பதை குறிப்பிடுகிறது. எவனொருவன் தன் அயலான் செய்த பாவத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறானோ அவனே இறையாட்சியில் நுழைய முடியும் என இயேசு கூறுகின்றார்.
மன்னிப்புக்கு ஒரு எல்லை கோட்டினை குளிக்க மனிதன் நினைக்கிறான். ஆனால் இயேசு எல்லையின்றி மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும். மன்னிப்பு என்பது எண்ணத்தில் மட்டுமல்ல, மாறாக செயலிலும் பிறர் வளர்ச்சியில் தொடர் நீட்சியாக நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிறார். மன்னிப்பது மனதிற்கு மிகவும் நல்லது. உனது எதிரிக்கு நெருப்பு வைக்காதே, நீயே அதில் எரிய நேரலாம் என்கிறார் ஷேக்ஸ்பியர். எனவே இயேசுவைப் போல் மன்னிப்பில் புதிய சதாப்தத்தை படைக்க நாம் முயல வேண்டும். மன்னிப்பதில் மனிதநேயத்தை வளர்க்க வேண்டும். மானுடத்தை கட்டியெழுப்ப வேண்டும். இறையாட்சி இம்மண்ணில் மிளிருவதற்கு நாம் எமது செயல்களால், எமது வாழ்வால் மன்னிப்பை வாழ வேண்டும். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாயாய் தேடி வரும் உன் அன்பை விரும்புகிறேன். இடி தாங்கியாய் சுமை தாங்கும் உன் தியாகம் விரும்புகிறேன். தாயாய் தேடி வரும் உன் அன்பை விரும்புகிறேன். இடி தாங்கியாய் சுமை தாங்கும் உன் தியாகம் விரும்புகிறேன். விழிநீர் கணை போடும் உன் தாய்மடி விரும்புகிறேன். விழிநீர் கணை போடும் உன் தாய்மடி விரும்புகிறேன். என் இதய வலி கண்டு விழி கலங்கும் உன் நேசம் விரும்புகிறேன், விரும்புகிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உன்னை விரும்ப வரம் கேட்கிறேன்.